மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சுவையான பட்டாணி பருப்பு எல்லாம் போட்டு சுவையான தோசைங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கூட வந்துட்டு கொய்யாக்காய் சட்னிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. கொய்யாக்காய் வந்துட்டு நம்ம சும்மா சாப்பிட்டா ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளுக்கு காயாக இருக்குது, கொய்யாக்காய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போயிடலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம பட்டாணி தோசை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பச்சை பட்டாணி தோசை செய்யறதுக்கு 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணியும் ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பையும் நைட்டே நான் வந்துட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிட்டேங்க. இதை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துக்கிட்டு கூட வந்துட்டு நம்ம பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவு கெட்டி பதமாக இருந்தாலும் போதுங்க. நம்ம தண்ணி சேர்த்த வேண்டாம். ஏன்னா நம்ம கூட வந்துட்டு கொஞ்சம் வெள்ளை மாவு, பழைய மாவு இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், எத்தனை பேர்த்துக்கு வேணும், எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு நீங்கள் மாவு, வெள்ளை மாவு போட்டு இந்த பட்டாணி அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கூட வந்துட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு இப்போ தயாராகிடுச்சுங்க. கூட தொட்டுக்கிறதுக்காக நம்ம கொய்யாக்காய் சட்னி செய்ய போகிறோம்லங்க, அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கொய்யாக்காய் சட்னி செய்ய ஒரு 2 கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் காயாக இருக்குதுங்க. அதை ரெண்டாக நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு சின்ன துண்டு புளி, 2 வரமிளகாய் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சட்னிங்க இந்த ரெசிபி. நம்ம வீட்டில் காயாக இருக்குது கொய்யாக்காய் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்து அதில் உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அது நல்லா வறுத்தது கடைசியில் வெட்டி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ எடுத்து வச்சுருந்த சீரகத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த கொய்யாக்காய் இருக்குல்லங்க, அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டு ஒரு நம்ம எடுத்து வச்சுருந்த புளியும் எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா சூடு ஆற வச்சுருங்க. ஆறுனது கடைசியில் அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிச்சிக்கலாம் சட்னியை. அந்த கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எல்லாமே சேர்த்தி நல்லா வணக்கிட்டு சட்னி நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ நம்ம சுவையான pattani dosai சுட போயிடலாங்க. இப்போ கலக்கி வச்சுருந்த மாவு எடுத்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நல்லா விரித்து விட்டுக்கலாங்க. dosai யை வந்து நீங்கள் நைஸாக வேணாலும் சுடலாங்க, நல்லா அற்புதமாக வரும் dosai. மொறு மொறுன்னு வேணாலும் உங்களுக்கு நல்லா கிடைக்குங்க. மேலே வந்துட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி நம்ம வெரைட்டி dosai செய்யும்போது தேங்காய் எண்ணெய் ஊற்றி சுட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பச்சை பட்டாணி dosai வந்து காலையில் நம்ம நைட்டு எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும் உடம்புக்கு, ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூடங்க. பாருங்கள், அருமையாக நம்மளோட பச்சை பட்டாணி தோசையும் தயாராகிடுச்சு. கூட நம்ம கொய்யாக்காய் சட்னியும் தயாராகிடுச்சு. இப்போ என்னங்க, நம்ம சாப்பிட்ற வேலை தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Please subscribe our channel Sripriyasmomets. Thank you.